Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு பார்ட் டூ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டாளோட அப்பா வந்து பஞ்சாயத்துக்காரங்ககிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இவனெல்லாம் நம்ம வீட்டில் வந்து ஏற்றுக்கவே முடியாது, அதனால் கிளம்பி போக சொல்லுங்கள் அப்படின்னு, தினம் தினம் இவனை வச்சுக்கிட்டு பிரச்சனை தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அவர் கிளம்பி போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கார் உன் மருமகன், ஆனால் போகிறதுக்கு முன்னாடி வந்து உன் பொண்ணை வந்து கையோடு அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு என் பொண்ணை அழைச்சிட்டு போகணும், அதெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு இவர் சொல்கிறோன்னே, என்ன விளாட்றீங்களா, என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் கட்டின பொண்டாட்டியை வந்து கையோடு அழைச்சிட்டு போகணுன்னு சொல்கிறது நல்ல விஷயம், அதை விட்டுட்டு அவர்கிட்ட போய் வந்து நம்ம வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, நாளை பின்ன வந்து நீ உனக்கு இன்னொரு பொண்ணு இருக்குது, அவள் வாழ்க்கையும் பார்க்கணும் இல்லை, முதல்ல வந்து புரிஞ்சுக்கங்க, கோவம் தாவம்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், அவரை வந்து நீ அவர் போக்கில் விடு அப்படின்னு சொல்லிட்டு அழகர்கிட்ட வந்து பஞ்சாயத்துக்காரங்களாம் சொல்கிறாங்க, குடும்பத்துக்கு வந்து நீ தான்ப்பா இருந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு, நிச்சயமாக தான் அப்படின்னு சொல்லிட்டு கார் சாவியை வாங்கிட்டு அத்தைக்கிட்ட வாங்கிட்டு போய் காரை வந்து துடைக்கலான்ட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்து ஆண்டாள் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து இவனெல்லாம் எதுக்குப்பா வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்க, முதல்ல வந்து வெளில துரத்துங்க அப்படின்னோடனே, எல்லா பிரச்சனையும் காரணம் நீ தான், நீ மட்டும் வந்து தேவையில்லாமல் வந்து தாலியை வந்து அவனை கட்டுன்னு சொல்லாமல் இருந்தேன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்குமான்னு அடிக்க போகிறப்ப வந்து இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணை ஏன் நீங்கள் அடிச்சுக்கலாம், ஆனால் என் பொண்டாட்டி மேலே வந்து நீங்கள் கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா, அழகர்கிட்ட வந்து எனக்கும் அப்பாவுக்குள்ளே ஆயிரம் இருக்கும், நீ இது இந்த விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. என்ன மாற்றி மாற்றி சுற்றி சுற்றி விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களா, அவ்வளோதான் சொல்லிட்டேன், பேசாமல் வந்து போய் உன் வேலையை பாரு அப்படின்னு ஆண்டாளை சத்தம் போட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. ஆண்டாளுக்கு வந்து நல்லா செமையாக வந்து பசிக்க ஆரம்பிச்சிருது. சரி போய் சாப்பிடலான்ட்டு வந்து சா சாப்பாடில் வந்து தட்டு போடலான்ட்டு போகிறாங்க. அப்பா கோச்சிக்காதப்பா, நான் வந்து உனக்காக தானே அவன் அழகரோட அப்பா கிட்டெல்லாம் சண்டை போட்டேன், ஆனால் நீ என்னடான்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இன்னும் கொஞ்சோண்டு சாப்பாடு கூட அப்படின்னோடனே, நான் அவனை கூட மன்னிச்சிருவேன், ஆனால் உன்னையெல்லாம் நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. அம்மா நீயாவது புரிஞ்சுக்கிட்டு பசிக்குதுமா அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு உங்கள் அப்பா வந்து சத்தம் போடுவார், எதுவாக இருந்தாலும் உன் புருஷங்கிட்ட கேட்டு வாங்கிக்க அப்படின்னு சொன்னோடனே, இந்த பக்கம் வந்து அழகர் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு வயிறு ஃபுல்லாக வராப்புல. வந்தோடனே பசிக்குதா, அப்பாவும் சாப்பாடு போட மாட்டாங்க, நீயும் போடலன்னா எப்படி அப்படின்னோடனே, இந்தா உனக்காக பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமில் போய் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ தான் வந்து ஆண்டாள் கிட்ட வந்து பேசுகிறாங்க பாரதி, இங்கே பாரு, நீ வந்து அவரை வந்து ஏற்றுக்கலான்னு நினைக்கிற, அவர் முடியாதுங்கிறாரு, இப்போ வந்து அவர் ஏற்றுக்கலாம்னு நினைக்கிறாப்புல, நீ வந்து விலகி போகிற, ஏன் இப்படி மாற்றி மாற்றி குளறுபடி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, நேற்று அவன் பண்ண கலாட்டாவை பார்த்தே இல்லை அப்படின்னோடனே, வாழ்க்கைன்னா வந்து சில விஷயம் மாறதான் செய்யும், நீ வந்து முடிவு பண்ணிவிட்டு அழகரை வந்து பிரியலான்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு, எனக்காக ஒரு மாதம் அவர் கூட வந்து புரிஞ்சுக்க சேர்ந்து பாரு, அதுக்கப்புறம் தன்னால் எல்லா விஷயமும் சரியாயிடும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஆனால் அப்பையும் நான் இதே முடிவு தான் சொல்லுவேன் அப்படின்னு பாரதி கிட்ட வந்து ஆண்டாள் சொல்லிவிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. கரெக்டாக வந்து காரை எடுக்கலான்ட்டு வந்து வர்றப்ப வந்து நீ எதுக்கு காரை தொடுற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளோட அப்பா வந்து சொல்கிறாங்க, சாவியை கொண்டா, இந்த இன்னும் புதுசாக ஒரு டிரைவரை வந்து போட்டுறாங்க, ஏன் உங்களை வந்து நல்லபடியாக நான் வந்து அழைச்சிட்டு போயிட்டு தானே வரேன், திடீர்னு ஏன் என்னை வேலையை விட்டு நிப்பாட்டுறீங்க அப்படின்னு. எதுக்குப்பா தேவையில்லாமல் வந்து மருமகனை வந்து நான் கஷ்டப்படுத்துகிறேன், வேலை பார்க்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கா அப்படின்னா, ஊரில் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டு தான் இருக்காங்க, உங்களை கூட தான் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வந்து நான் பெருசாக எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா இல்லை, அவங்க அப்போ இஷ்டத்துக்கு பேச தான் செய்வாங்க, அதுக்காக நம்ம வாழாமல் இருக்க முடியுமா அப்படிங்கிறப்ப முடியாதுன்ட்டு அந்த வேலையை விட்டு தூக்கிட்டு இனிமேல் உனக்கு யார் இந்த வேலை கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் பார்த்துட்றேன் இந்த ஊரில் அப்படின்னு சவால் விடுறாங்க. ஏன் உங்களை விட்டால் இந்த ஊரில் வந்து வேறு யாருமே இல்லையா, என் பொண்டாட்டிக்கு வந்து நான் சாப்பாடு மூணு வேளை போடுவேன், அதெல்லாம் மூட்டை தூக்கியாவது போடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எமோஷ்னலாக வந்து சொல்லிவிட்டு அந்த பக்கம் போகிறாங்க. இந்த பக்கம் ஆண்டாளும் வந்து நீ வந்து பார்ப்போம், எனக்கு மத்தியானம் நீ எப்படி சாப்பாடு வந்து கொண்டு வர்றியா இல்லையா அப்படின்ட்டு வந்து சொன்னோன்னே, ஏய் இந்த அழகரை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும் தேவையோ அதை அத்தனையும் என்னால் செய்ய முடியும், ஊரில் உங்கள் அப்பா மட்டும்தான் வேலை கொடுப்பாரா, நான் ஊரில் வேறு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு அப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் ஆண்டாளோட அம்மாவும் பாட்டியும் வர்றாங்க. வந்தோடனே இந்த பேக்கை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஏன் யார்கிட்டேயும் வேலை பார்க்கணும், கஷ்டப்பட்டு எல்லாம் இருக்க வேணாம், அவங்க வந்து உங்களை வந்து புரிஞ்சிக்கல, எனக்கு உங்களை வந்து ரொம்ப பிடிக்கும், புரிஞ்சுக்கிட்டேன், தயவு செஞ்சு இந்த நகையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நீங்கள் நல்லபடியாக வரணும், அவளையும் சந்தோஷமாக வச்சுப்பீங்க, இதுவே வந்து வேறு யாராவதாக இருந்தால் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, என் பொண்ணு பண்ணுற விஷயத்துக்கெலாம் வந்து இந்நேரத்துக்கு போயிருப்பாங்க விட்டுட்டு, நீ வந்து இவ்வளோ தூரம் நல்லா செய்கிறப்ப வந்து புரிஞ்சுக்கிறப்ப உங்களோட வந்து அருமை வந்து அவங்க ரெண்டு பேருக்கு புரியலை, கூடி சீக்கிரம் புரிய வரும், அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருந்து இந்த குடும்பத்தை வந்து அனுசரித்து நடந்துக்கங்க, அவங்களுக்காக நான் வேணால் மன்னிப்பு கேட்டுறேன் அப்படிங்கிறப்ப அழகர் வந்து கண் கலங்கி நிற்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியாமல் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னை நம்பி வந்து யாருமே வந்து உதவி செய்யலை, எங்கள் அப்பா அம்மா கூட வந்து கொஞ்சம் உதவி செய்யலை, எனக்கு ஒரு தொழில் வச்சு கொடுக்கல, ஆனால் நீங்கள் வந்து இப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்களே, இந்த விஷயத்த வந்து அவருக்கு தெரிஞ்சால் மாமாவுக்கு தெரிஞ்சால் தப்பாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு. அவர் ஆயிரம் சொல்லுவார், தம்பி விடு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இது வந்து என் பொண்ணுக்காக மட்டும் நான் செய்யலை, உங்களுக்கும் சேர்த்து தான் செய்கிறேன், நீங்கள் உங்களோட அன்பு பாசத்தை கூடி சீக்கிரம் எல்லோரும் புரிஞ்சுக்கிற காலம் வரும், நீங்கள் தைரியமாக ஆரம்பிங்க, வெற்றியாக அடைவீங்க அப்படிங்கிறாங்க. அதோட முடி.